Hi hi friends, hi. எங்க ஊர்ல திருப்பூர்ல இருந்து துர்கா பேசுறேன். திருப்பூர்ல வந்து செம்ம மழை இன்னைக்கு. இப்பதான் தூங்கி எந்திரிச்சா 6 o'clock. பார்த்தா ஒரே சுனாமி வெளில போயிட்டு இருக்கு ஊர்ல. அங்க பாருங்க, தெரியுதா? இது நார்மலா ஒரு குட்டியூண்டு ஒரு ரோடு, அதுல அவ்வளோ போய் அங்க அங்க மெயின் ரோட்ல அவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு. பாருங்க, இங்க பாருங்க, சவுண்டு பாத்தீங்களா? பாத்தீங்களா எவ்வளவு மழை வந்திருக்குன்னு? வாவ், பாருங்க சூப்பரா சுழலே வந்துருச்சு. அவ்வளோ ஒரு மழை ஒன் நைட்ல, செம்ம மழை. இதெல்லாம் இங்க போதா, அங்க போய் அது வந்து பள்ளம், அந்த பக்கம் வந்து ரொம்ப பள்ளம், மெயின் ரோடு. அது ஃபுல்லா அவ்வளோ தண்ணி நிக்குது ரோட்ல, இடுப்பு வரைக்கும் நிக்குது. தூங்கி எந்திரிச்சதும் இன்னைக்கு ஒரு கண்கொள்ளா காட்சிங்க. இப்பதான் தூங்கி எந்திரிச்சேன், சூப்பர். வீட்டுக்கே போக வேணாம், நின்னுக்கலாம் இங்கேயே. என்ன ஒரு சவுண்டு, எப்படி பாத்தீங்களா? கடல் மாதிரி. எங்க ஊர்ல கடலே வந்துருச்சு. காஃபியே தேவையில்ல மார்னிங். பாருங்க, காஃபி எல்லாருக்கும் ஃப்ரீயா டெலிவரி பண்ணிட்டு இருக்கு ரெயின். பாருங்க, சுழலே வந்துருச்சு. ஓ, செம்ம மழைங்க. உங்க ஊர்லயே மழையா என்னன்னு கமெண்ட்ல பண்ணுங்க. ஓகே, பாய். பச்சை கிளி பாத்திருக்கீங்களா எல்லாரும்? இங்க பாருங்க, அந்த கம்பத்துல லைனா நிக்குது பாருங்க. அங்க பாருங்க, லைனா பாத்தீங்களா? எவ்வளவு பச்சை கிளி இருக்கு பாருங்க. வாவ், சூப்பர்ல. வாவ், இங்க பாருங்க, அங்கிருந்து அவ்வளோ லைன் ஃபுல்லா இருக்கு, கவுண்ட் பண்ணவே முடியாது. கண்கொள்ளா காட்சி. தண்ணி ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு. பச்சைக்கிளி பாத்தீங்களா எல்லாரும்? எங்க பாத்தீங்களா எல்லாரும்? பச்சைக்கிளி இங்க இருக்கு பாருங்க, அந்த லைன் ஃபுல்லா. வாவ், எப்படி? <laughs> Okay okay, tata.